விழாக்கள் கொண்டாட்டங்கள் எல்லாம் மனித வாழ்வோடு இரண்டர கலந்து விட்ட அம்சம். விழாக்கள் கொண்டாடாத மனிதர்களும் இல்லை, விழாக்கள் கொண்டாடாத மதங்களும் இல்லை. பல விழாக்கள் கொண்டாடினாலும் எளியவரிலிருந்து பணக்காரர் வரை பிறந்த நாளை கொண்டாடுவது ஒரு சாதாரண செயலாக மாறிவிட்டது. ஒருவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்ற பொழுது தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து பரிசுகள் வழங்குகிறோம். இது மனித இயல்பு. இன்று இயேசு நமக்காக பிறந்தார். இது அவருடைய பிறப்பு விழா. ஆனால் இயேசுவுக்கு யாரும் ஹாப்பி பர்த்டே ஜீசஸ் என்று சொல்வதில்லை. மாறாக ஹாப்பி கிறிஸ்துமஸ் என்று நாம் ஒருவர் மற்றவருக்கு வாழ்த்து சொல்லி பரிசு வழங்குகிறோம். எதற்காக நாம் ஒருவர் மற்றவருக்கு இயேசு பிறப்பு விழாவில் வாழ்த்து சொல்கிறோம் என்றால், இயேசு ஆண்டவர் எனக்காக, நமக்காக, நம்முடைய மீட்புக்காக பிறந்தார் என்பதை நாம் சுட்டி காட்டுகின்றோம். எனவே இன்றைய நற்செய்தி கேட்டது போல உங்களுக்கு ஒரு நற்செய்தி அறிவிக்கிறேன். தாவீதின் ஊரில் மெசியா என்ற கடவுள் மீட்பர் உங்களுக்காக பிறந்துள்ளார், நமக்காக பிறந்துள்ளார். இந்த வாக்கியத்தை நீங்கள் அடிக்கடி சொல்லி பாருங்கள். ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியை நம் உள்ளத்தில் காணலாம். எனக்காக பிறந்திருக்கின்றார். ஆகவே இன்றைய நாளில் நாம் மகிழ்ச்சியோடு இருப்போம், சந்தோஷத்தோடு இருப்போம், மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். குடும்பங்களில் கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கின்றது. எனினும் இந்த நாளில் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மகிழ்ச்சியோடு உணவு அருந்துவோம். எல்லோரும் சேர்ந்து உணவருந்தோம், உறவுகளை சந்திப்போம், ஒருத்தர் ஒருத்தர் உரையாடலோடு நம் நாளை செலவழிப்போம். அவ்வாறு மகிழ்ச்சியை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ளலாம். ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பிறப்பாகும். எடுத்துக்காட்டாக இயேசு பிறப்பதற்கு முன்பாக காலத்தை எப்படி அறிகுறி செய்தார்கள்? சாலமோன் ஆண்ட காலம், தாவீது ஆண்ட காலம் என்று அரசர்கள் பேர் சொல்லித்தான் அவர்கள் காலத்தை நிர்ணயம் செய்தார்கள். இயேசு பிறந்த பிறகு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின் என்று அந்த காலத்தை இரண்டாக பிரித்து 2000 ஆண்டுகள் கழித்த பிறகும் இன்னும் அது நடைமுறையில் இருக்கின்றது. இது சிறப்பை காட்டுகின்றது. மற்றொரு சிறப்பு, இயேசு மனித உதவியாலோ தாய்மை பேற்றை மாத அடையவில்லை. மாறாக தூய ஆவியினால் அவர் தாய்மை பேற்றிலிருந்து இயேசுவை பெற்றார். எங்கும் காணாத ஒரு அதிசய செயல். எனவே இது மற்றொரு சிறப்பு. உலகிலே பல மக்கள் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், இறந்தார்கள். ஒரு சிலர் பிறக்கின்ற பொழுது வரலாற்று நாயகனாக மாறிவிடுகின்றார்கள். ஒரு சிலர் வாழ்கின்ற பொழுது வரலாறு படைக்கின்றார்கள். ஒரு சிலர் இறந்த பிறகு வரலாற்று படைக்கின்றார்கள். ஆனால் இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே வரலாற்று நாயகனாக மாறிவிட்டார். இறந்த பிறகும் வரலாற்றை உருவாக்கினார். அவர் இந்த உலகை விட்டு சென்ற பிறகும் வரலாற்றை அவர் சிறப்பாக கணித்தார். எனவே இதுவும் ஒரு சிறப்புக்கு காரணம் என்பதை நாம் இந்த திருவிழா நமக்கு சொல்கின்றது. இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு விழா சொல்கின்ற உண்மைகள் என்ன என்று பார்த்தால் மூன்று உண்மைகள் சொல்லலாம். ஒன்று, கடவுள் இன்று மனிதனானார். கடவுள் இன்று மனிதனானார். கடவுள் இன்று குழந்தையாக மாறினார். கடவுள் இன்று ஏழையானார். அவர் மனிதனானது, குழந்தையானது, ஏழையானது நம்முடைய மேன்மைக்காக என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். முதல் முதல் உண்மை, இறைவன் கடவுள் மனிதனானார். அமெரிக்க நாட்டினர் முதல் முறையாக அவருடைய விஞ்ஞானிகள் நிலவில் கால் பதித்த சமயத்தில் மக்களெல்லாம் கொண்டாடினார்கள். உலகம் தோன்றியது பிறகு நடந்த மிகப்பெரிய அதிசயம் இதுதான் என்று அமெரிக்கர்கள் மார்பு தட்டிக் கொண்டார்கள். அப்பொழுது அங்கிருந்த கிறிஸ்தவர் சொன்னார்களாம், அது பெரிய அதிசயம் இல்லை, இறைவன் மனிதனாக பிறந்ததான் உலக அதிசயம் என்று அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அதான் உண்மை. இறைவன் மனிதனாக பிறந்ததான் பெரிய அதிசயம். மனித பார்வை பார்க்கின்ற பொழுது எது நடக்கக்கூடாது என்று நினைக்கின்றோமோ நடந்ததை நினைத்து கொண்டாடுகிறதான் கிறிஸ்துமஸ் விழா. விஞ்ஞானி முறைப்படி பார்த்தால் இறைவன் மனிதனாக பிறப்பது அறியாத காரியம், செயலாத காரியம், கற்பனை செய்து கொள்ள முடியாத காரியம். எனினும் இறைவன் மனிதனாக பிறந்தார். ஏனென்றால் இறைவனால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று இறைவன் மனிதனானார் என்பதை நமக்கு தெள்ள தெளிவாக சொல்கின்றது. முற்காலத்தில் பழைய ஏற்பாட்டில் இறைவன் தன்னுடைய உடனிருப்பை மக்களுக்கு இயற்கை வழியாகத்தான் காட்டினார். மின்னல், காற்று, பேரிடர்கள் மூலமாகத்தான் இறைவன் தன்னுடைய பிரசன்னத்தை மக்களுக்கு கொடுத்தார். நீதிபதிகள் மூலமாக, இறைவாக்கினர் மூலமாக, குருக்கள் மூலமாக தன்னுடைய பிரசன்னத்தை மக்களுக்கு வெளிப்படுத்தினார். எடுத்துக்காட்டாக மோய்சன் இந்த இறையுந்த முட்புதரில் இறைவனுடைய பிரசன்னத்தை கண்டார். இது பழைய ஏற்பாட்டு. புதிய ஏற்பாட்டு மக்களாகிய நமக்கு இறைவன் நேரடியாகவே தன்னுடைய உடனிருப்பை கொடுக்கின்றார். எபிரேயர்களின் திருமுகம் 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் சொல்லப்படுகின்றது, முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக பேசிய இறைவன் இன்று தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நம்மிடம் பேசுகின்றார். இயேசு கிறிஸ்து யார்? கடவுள். அதுதான் இயேசு சொல்வார், நானும் தந்தை உண்டு, என்னை காணுகிறான் தந்தையை காணுகிறான். ஆகவே இயேசு கடவுள் மனிதனாக பிறந்தார் என்று நாம் சொல்லப்படுகின்றது. யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14 நாம் வாசிக்கின்றோம். வாக்கு மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். வாக்கு என்பவர் இயேசு கிறிஸ்து. வார்த்தை மனு உருவானார், நம்முடைய குடிகொண்டார். வார்த்தை மனு உருவாகி மனிதனாக மாறினார். ஆகவே கடவுள் மனித உருவம் எடுத்தார். அதே யோவான் எழுதிய முதல் திருமுகம் 1ஆம் அதிகாரம் 1 நாம் வாசிக்கின்றோம். அந்த யோவான் சொல்லுகின்றார், கடவுளை நாங்கள் கண்ணால் கண்டோம், எங்களுடைய கைகளால் அவரை தொட்டு பார்த்தோம், அவருடைய வார்த்தையை காதால் கேட்டோம் என்று சொல்கின்றார். அப்படின்றால் இறைவன் நமக்கு உரியவர் அல்ல, ஒரு அந்நியர் அல்ல, நம்முடைய தசையும் நம்முடைய எலும்புமாக இருக்கின்றார். இது இயேசு மனித அவதாரத்தை நமக்கு எடுத்துரைக்கின்றது. இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ஜான் நன் என்ற ஒருவர், ஒரு கவிஞர், ஒரு கதை ஒன்று எழுதினாராம். அந்த ஒரு கிராமத்தில் ஒரு மனிதர் இறைவனை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டானாம். பல பேரிடம் கேட்டார், யாரிடம் பதில் வரவில்லை. இறுதியாக ஒரு நபர் சொன்னாராம், நம்முடைய ஊரின் கடைசி எல்லையில் ஒரு மலை இருக்கின்றது, அந்த மலை உச்சியில் இறைவன் வாழ்கின்றார். எனவே அவன் மலைக்கு சென்றான். கஷ்டப்பட்டு ஏற ஆரம்பித்தான். ஏறிய பொழுது அந்த கடவுளை காணவில்லை. என்னை நொந்து போயிட்டான். இப்ப கடவுள் எங்குதான் இருப்பார் என்று தனக்குள்ளே யோசனை பண்ணி கீழே இறங்கி வந்தான். அந்த கவிஞர் சொல்கின்றார், இவ்வாறு முடிக்கின்றார், அவன் எப்பொழுது இறைவனை காண வேண்டும் என்று விரும்பினாரோ அந்த இறைவன் அவனை காண்பதற்காக கீழே இறங்கி வந்து மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்தார். எனவேதான் அவரை இம்மானுவேல் என்று அழைக்கின்றோம். இது இறைவன் மனித அவதாரத்தை நாம் சுட்டிக்காட்டும் இம்மானுவேல் என்று அழைக்கின்றோம். அந்த இயேசு இன்று நம்மிடம்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மை விட்டு பிரிந்து செல்லவே இல்லை. அப்படி என்றால் மனித அவதாரத்தை இயேசுவை நாம் அடையாளம் காண வேண்டும், அடையாளம் காண வேண்டும். நற்கருணையில வந்து இயேசு என்று நாம் நம்புகின்றோம். அதை ஒரு சாதாரண அப்பமாக நாம் நினைப்பதில்லை, மாறாக கடவுளுடைய பிரசன்னம் என்று நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அதே போன்று சிலுவை ஒரு மரத்தால் செய்யப்பட்டது, அதை மரமாக நாம் பார்ப்பதில்லை, அதை கடவுளாக நாம் காணுகின்றோம். அதே போன்று சிலுவைகள் கற்களால் செதுக்கப்பட்டது, அதை நாம் கற்களாக பார்க்கவில்லை, மாறாக கடவுளாக பார்க்கின்றோம். அப்பத்திலே இறைவனை காணுகின்றோம், சிலுவையில் இயேசுவை காணுகின்றோம், கற்களிலே நாம் இறைவனை காணுகின்றோம். இவ்வாறு காணுகின்ற நாம் உயிருள்ள மனிதர்களிடத்தில் இறைவனை காண வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் இறைவனுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கின்றான். அந்த மனிதனை நாம் மற்றவரிடத்தில் காணுகின்ற பொழுது அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் விழாவாக நமக்கு அமையும். மதர் தெரசா ஒரு முறை ஒரு தொழு நோயாளியை ரோட்டிலிருந்து எழுப்பி கொண்டு வந்து ஏகப்பட்ட புண்கள் அவனை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குமா. தன்னுடைய இல்லத்துக்கு கொண்டு வந்து தான் இருக்கின்ற அறையில வைத்து அந்த புண்களை எல்லாம் கழுவி அதை சுத்தம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவளுக்கு தெரிந்த ஒரு பத்திரிகை நிருபர் வந்தாராம். அன்னையே, இந்த பணியை என்னால் செய்ய முடியாது, நீங்க எப்படி செய்றீங்க, எனக்கு நீங்க 1 கோடி கொடுத்தா கூட இந்த பணியை செய்ய மாட்டேன். அதை தெரேசா சொன்னார்களாம், நீங்க 2 கோடி கொடுத்தாலும் அந்த பணியை நான் செய்ய மாட்டேன். மாறாக நான் எதற்காக பணி செய்கிறேன் என்றால், நான் இறைவன் சாயலாக படைக்கப்பட்டிருப்பது போல அந்த மனிதரும் இறைவன் சாயலாக படைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த மனிதரிடத்தில் நான் இறைவனை காணுகின்றேன் என்று சொன்னாராம். அன்புள்ள இறைமக்களை, இதை சுட்டிக்காட்டுகின்றால், இறைவன் மனிதனானார், மனிதனான இறைவன் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், பல வடிவங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த இறைவனை காண்பது நம்முடைய கடமை. அப்பத்திலும் சிலுவையிலும் மரத்தால் செய்யப்பட்ட கற்களால் செய்யப்பட்ட சிறுவங்களில் இறைவனை காணுகின்ற நாம் உயிருள்ள மனிதரிடத்தில் இறைவனை காணுகின்றோமா, இறைவன் சாயலில் காணுகின்றோமா என்று யோசிக்க சிந்திக்க இந்த விழா நாம் எடுத்துரைக்கின்றது. இரண்டாவதாக, கடவுள் குழந்தையானார். கடவுள் குழந்தையானார். இயேசு பிறப்பு அறிவித்து வானவர் சொல்கின்றார், குழந்தையை துணிகளில் கட்டி துணிகளில் பொதிந்து மாட்டுத் தொழுவத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது, அதுதான் உங்களுடைய அடையாளம் என்று சொன்னார். அதுதான் உங்கள் அடையாளம். குழந்தை வலுவற்றது. குழந்தை தன்னுடைய உதவிகளுக்காக தானே செய்ய இயலாது, தனக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மற்றவர்களை நாடி இருக்கின்றது. அதே போலதான் இறைவன் அவர் வலுப்பவராக இருந்து வலுவற்ற முறையில் பிறந்து நமக்கு மீட்பளிக்கின்றார் என்ற கருத்து நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கின்றது. இந்த குழந்தை பற்றி இயேசு சொல்கின்ற பொழுது என்ன சொல்கின்றார்? நீங்கள் குழந்தைகளாக மாறாவிடில் விண்ணரசில் சேர முடியாது. அப்படி என்றால் குழந்தைகளுக்கு இருக்கின்ற ஒரு சில பண்புகளை நமதாக்கிக் கொள்ள வேண்டும். பாருங்கள், இயேசு குழந்தை வலுவற்றது, எல்லா செயல்களுக்கும் தேவைகளுக்கும் தன்னுடைய பெற்றோர்களை நம்பி இருக்கின்றது, தாங்கி இருக்கின்றது. அதை போன்று நாமும் எவ்வளவு வசதியாக எவ்வளவு திறமைகளாக இருந்தாலும் நாம் இறைவனை சார்ந்து இருக்க வேண்டும். இறைவனிடத்தில் நாம் இறைவனுடைய பராமரிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு தேவையான இறைவனிடத்தில் கேட்கின்ற பொழுது இறைவன் கொடுக்கின்றார். அந்த ஜான் சொன்னது போல, என்று அந்த அவன் கடவுளை காண வேண்டும் என்று விரும்பினானோ உடனே கடவுள் அவனை தேடி வந்தார். அதே போல நமக்கு என்ன தேவை என்பதை நாம் கடவுளிடம் வேண்டினால் கடவுள் கொடுக்கின்றார். சில சமயம் நாம் என்ன பண்ணுகிறோம், நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கோயிலுக்கு ஆலயத்துக்கு வருவதற்கு மாறாக வேறு இடங்களில் சென்று நம்முடைய அந்த தேவைகளை முடிவு செய்கின்றோம். மாறாக இறைவனுடைய பராமரிப்பை நம்பி வாழ்ந்தால் நாம் ஒரு குழந்தை போன்று இருக்கின்றோம் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக குழந்தையுடைய மற்றொரு குணம் மன்னிக்கின்ற குணம். அந்த குழந்தையை நாம் அடிச்சா கூட அடுத்த நிமிஷம் நம்மளை நாடி வருகின்றது. அதே போன்று இந்த மன்னிக்கின்ற மனப்பான்மை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். குழந்தையாக இருந்த இயேசு நீங்கள் குழந்தை போல் மாற வேண்டும் என்றால் நீங்கள் மன்னிக்கின்ற பண்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். மன்னிப்பு என்பது இறைவன் கொடுத்த ஒரு பெரிய கொடை. எனவே நாம் மன்னிக்காமல் மன்னிக்க மறுத்தால் அந்த மனத்தாங்கல்கள் நாம் தேர்ந்தெடுக்கின்ற புதிய பாதை செல்வதற்கு தடங்கலாக இருக்கும். நாம் மன்னிக்காவிட்டால் இன்னொருவருக்கு அடிமையாக இருக்கின்றோம் என்று சொல்கின்றார்கள். நாம் மன்னிக்காவிட்டால் அந்த வேதனையானது நம்மை மீண்டும் பழிவாங்குகின்ற சூழலை ஏற்படுத்தும். எனவே மன்னிக்கின்ற மன உள்ளமாக வாழ்ந்தால் இயேசு குழந்தையாக பிறந்ததை நாம் அர்த்தத்தோடு நாம் புரிந்து கொள்ளலாம். எப்பொழுது மன்னிப்பது? நமக்கு அதிகாரம் இருந்தும் அந்த நபரை மன்னிக்கின்ற பொழுது அதான் உண்மையான மன்னிப்பு. நம்முடைய திருத்தந்தை புனித ஜான் பால் அவரை அலியக்கை ஒருவர் ஷூட் பண்ணார். நாம் பேப்பரில் படித்தோம். ஷூட் பண்ணி அவர் அன்கான்சியஸாக போயிட்டார். கொஞ்சம் கான்சியஸ் வரைக்கும் என்ன சொன்னாரா, அந்த நபரை ஒன்றுமே செய்து விடாதீர்கள், அவருக்காக அவர் நான் வருகின்ற வரையில் நீங்கள் பாதுகாங்கள் என்று சொல்லி மருத்துவமனைக்கு சென்றார். மருத்துவமனையிலிருந்து குணம் பெற்றவர் மீண்டும் வந்து அவன் ஜெயிலில் இருந்தான். அரசாங்க அதிகாரிகள் அவனை விடுதலை செய்ய இஷ்டமில்லை, ஜெயிலில் இருந்தான். அவனை பார்ப்பதற்காக திருத்தந்தை சென்றார். சென்று அவரிடம் ஒரு மணி நேரம் கலந்துரையாடல் செய்தார். தன்னை சுட்டு கொல்ல நினைத்தவனை அந்த நம்முடைய தந்தை, நம்முடைய திருத்தந்தை மன்னித்து அவனை கலந்துரையாடல் செய்தார். இதை பார்த்த அந்த உலகம் நம்முடைய திருத்தந்தையின் நல்ல குணத்தை, மன்னிக்கின்ற குணத்தை பாராட்டியது. அந்த வகையான மன்னிப்பை தான் நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. மதர் தெரேசாவுடைய சிஸ்டர்ஸ் புதிதாக ஸ்ரீலங்காவில் கம்யூனிட்டி ஆரம்பிக்க சென்றார்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக. போன உடனே ஒரே வாரத்தில் ஒரு அதிகாரி வந்து அவர் ஜெயிலுக்கு போட்டுட்டாங்க எல்லாரையும். என்னன்னு சொன்னால், கன்வெர்ட் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் மனமாற்றம் செய்யணும்னு ஜெயிலுக்கு போட்டாங்க. ஒரு மாசத்துக்கு பிறகு ஒரு ஆய்வு செய்து பார்க்கிற அதிகாரி, அந்த வகையான தப்பு அந்த அருள் சகோதரி செய்யவில்லை, யாரும் மனமாற்றம் பெறவில்லை, தவறான கருத்தை கொடுத்திருந்தார்கள். எனவே அவரை விடுதலை செய்வதற்காக இவரே ஜெயிலுக்கு வந்தாராம். ஜெயிலுக்கு வந்து அவரை விடுதலை கொடுக்கின்ற பொழுது அதிகாரி அந்த சிஸ்டர்ஸை மன்னிப்பு கோரினாராம், நாங்கள் தவறுதலாக உங்களை ஜெயிலில் போட்டோம். அப்புறம் சிஸ்டர் சொன்னாங்களா, நீங்கள் உள்ள ஜெயிலில் உங்களை அனுப்பும் போதே நாங்கள் உங்களை மன்னித்து விட்டோம், அப்போ எங்களுடைய மன்னிப்பு தேவையில்லைன்னு சொன்னாங்க. இதுதான் உண்மையான மன்னிப்பு. இந்த மன்னிப்பை தான் இயேசு விரும்புகின்றார். குழந்தையாக இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் குழந்தைகளாகின்ற பொழுது மன்னிப்பு தேவை. அதே சமயத்துல நமக்கு ஏதாவது குற்றம் செய்தவர்களுக்கு நாம் பழி வாங்குகின்ற சூழ்நிலைகள் அதிகாரம் இருந்தாலும் மன்னிக்கின்ற பொழுது அதான் உண்மையான மன்னிப்பு. நெல்சன் மண்டேலா பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் சவுத் ஆப்பிரிக்கா நாட்டை சார்ந்தவர். அவர் விடுதலை பெற வேண்டும், கருப்பர்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்று போராடினார். 20 வருஷம் போராடின பொழுது அந்த வெள்ளையர் ஆட்சி செய்தவர்கள் அவரை ஒரு ஜெயிலில் போட்டுட்டாங்க. எத்தனை ஆண்டு? 40 ஆண்டுகள் ஜெயிலில் இருந்தார்கள். 40 ஆண்டு. 60வது வயதில் அவர் விடுதலை கொடுத்தார்கள். அவர் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு கட்சி அமைத்து அவர் அந்த நாட்டினுடைய பிரசிடென்டாக மாறிவிட்டார். மாறின பிறகு ஒரு முறை அவருடைய சகாக்களோடு வெளியே பயணம் செய்தாராம். ஒரு வழியில் ஒரு சிற்றுண்டியில் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிடுவதற்காக போகிறார். அதில் ஒரே ஒருத்தன் அவருடைய பிரசிடென்ட்டை பார்த்து தலையை கொஞ்சம் சாப்பிட கொண்டு இருந்தானா. அவனை கூப்பிட்டு அருகாமல் வைத்து அவங்களோட சேர்ந்து காப்பி குடிச்சாராம். அவன் ஒன்றுமே பேசல. கடைசியில் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. போர்வழியிலிருந்து சகாக்கள் நெல்சன் மண்டேலா கிட்ட அவர் யார் கேட்டாராம். நான் ஜெயிலில் இருக்கும்போது என்னை அதிகமாக துன்புறுத்தி உதைத்தவர் இந்த மனிதர் தான் சொன்னாராம். அவர் எந்த அளவுக்கு மன்னித்திருக்கார் பாருங்கள். அவர் பிரசிடண்ட், அவர் நினைத்திருந்தால் அவர் பழி பழிவாங்கல கொன்றிருக்கலாம். மாறாக மனமுவந்து மன்னித்தார். அந்த வகையான மன்னிப்பை தான் இறைவன் விரும்புகின்றார். அதுக்காக தான் இயேசு குழந்தையாக மாறி அந்த பண்புகளை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். மூன்றாவதாக இயேசு ஏழையானார். விண்ணகத்தையும் உலகத்தையும் படைத்த இறைவனுக்கு உலகில் பிறப்பதற்கு இடமில்லை, மாட்டுத் தொழுவம் கிடைத்தது. இயேசு சொல்கின்றார், நரிகளுக்கு வலைகள் உண்டு, பறவைகளுக்கு கூடைகள் உண்டு, ஆனால் மனுமகனுக்கு தரை சாய்க்க இடமில்லை என்று சொல்கின்றார். தரை சாய்க்க இடமில்லை. அவருடைய நண்பர்கள் எல்லாம் ஏழைகள் தான். இயேசுவை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டது. ஏழைகளுடைய காணிக்கையாக மாடப்புறாக்களை மட்டும்தான் மாதாவும் சூசையப்பரால் கொடுக்க முடியுது. அந்த வகையான ஏழை. கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 8ஆம் அதிகாரம் 1 நாம் படிக்கின்றோம். இறைவன் செல்வராக இருந்தும் நாம் செல்வராக அவர் ஏழையானார். அவர் செல்வராக இருந்தும் நாம் செல்வராக அவர் ஏழையானார் என்று சொல்கின்றார். இயேசு ஏழைகளின் கடவுள், ஏழைகளின் அக்கறை கொண்டிருந்தார். அந்த வகையான அக்கறை கொண்ட மக்களாக நாம் வாழ வேண்டும் என்று இந்த விழா நமக்கு எடுத்துரைக்கின்றது. அப்படி என்றால் நாம் இருக்கின்றது ஏழைகளோடு பகிர வேண்டும். நாம் விவிலியத்தில் காணுகின்றோம், தர்மம் செய்யுங்கள், தர்மம் உங்களுக்கு ஆண்டவருடைய ஆசிரியை பெற்றுக் கொடுக்கும். தர்மம் என்று சொல்கின்ற பொழுது இறைவன் பகிர்வு என்று சொல்கின்றார். பகிர்வு நம்மிடத்தில் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். பகிர்வு என்பது மனித வாழ்வு. பகிர்வு என்பது மனிதன். பற்றாக்குறையில் பகிர்கின்றவன் மாமனிதன். பசியாக இருக்கின்ற பொழுது பகிர்கின்றவன் தெய்வீக மனிதன். எனவே அந்த வகையான பகிர்வு தான் செய்ய வேண்டும். அந்த திரேசா ஒரு முறை நோபல் பரிசு பெற்று வந்த பிறகு கல்கத்தாவில் ஒரு பாராட்டு விழா நடத்தினார்கள். அப்பொழுது எல்லாம் முடிந்த பிறகு இரவுல அவங்க இல்லத்துக்கு சென்றார்கள். ஏறக்குறைய 9 மணிக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்தானாம். வந்து நான் அன்னையை பார்க்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறான். சிஸ்டர் சொன்னாங்கன்னா, நாளை ஒரு பாப்பா இப்போ அவன் தூங்க போயிட்டாங்க. அவன் பேசுறதை கேட்டு மதர் தெரேசா கீழே வந்துட்டாங்க. என்னப்பா வேணும்னு கேட்டோன்னா, அவன் தட்டில் இருக்கிற சில்லறைகள்லாம் அவனை கொடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்காக கொடுக்குறேன், ஏனென்றால் பலமுறை உங்களுடைய சொற்பொழிவை கேட்டிருக்கிறேன், நீங்கள் ஏழை குழந்தைகளை வாழ வைக்க வந்திருக்கிறீங்க, நான் கொடுக்குறேன். மதர் தெரேசா இதை வாங்க இஷ்டம் இல்லை என்று சொன்னால் இதை வைத்து அவர்கள் குடும்பம் இன்று இரவு உணவு உட்கொள்ள முடியும். ஆனால் அதையும் கொடுத்து விடுகிறார். அவன் என்ன சொல்கின்றார்? அம்மா, அன்னையை நீங்கள் நினைப்பது என் உள்ளத்தில் நினைப்பது எனக்கு தெரியும், எதனால் நான் பட்டினி கிடக்க வேண்டும் என்று உங்களுடைய குழந்தைகளுக்காக நான் பட்டினி கிடக்க தயவுசெய்து பெற்றுக்கொள்ளும் என்று பெற்றுக்கொண்டாராம். மதர் தெரேசா சொன்னார்களாம், நோபல் பரிசு பெற்ற மகிழ்ச்சியை விட இந்த மனிதன் தன்னுடைய காணிக்கையை கொடுத்ததான் மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் என்ன காணுகிறோம்? பசியாக இருந்தும் அவர் பகிர்கின்றார். அவர் உண்மையிலேயே தெய்வீக மனிதனாக மாறுகின்றார். அந்த வகையான பகிர்வு தான் நமக்கு தேவை. பகிர்வு என்று சொல்கின்ற பொழுது மூன்று வகையாக பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று, இருக்கிறத கொஞ்சம் கொடுப்பது, இருக்கிற எல்லாத்தையும் கொடுப்பது, கடைசியில் உயிரை கொடுப்பது. இருக்கிறத கொஞ்சம் கொடுப்பது யாரு? இன்கம் டேக்ஸ் கொஞ்சம் கொடுப்பாங்க, வரி வழக்கில் தப்புவதற்காக கொஞ்சம் காசு கொடுப்பார்கள். இது ஒரு வகையான குரூப்பு. இன்னொன்று உள்ளதெல்லாம் கொடுப்பது. அந்த கைப்பெண் தனது எல்லா காசையும் அந்த காணிக்கையில் போட்டு விட்டார்கள். ஏனென்றால் இறைவனுடைய பராமரிப்பில் நம்ம இறைவன் இதை வழி நடத்துவார். மூன்றாவதாக தன் உயிரையும் கொடுப்பது. அதற்கு ஒரே எக்ஸாம்பிள் இயேசுதான். இயேசு நமக்காக தன் உயிரை கொடுத்தார். அந்த வகையான பகிர்வு வாழ்க்கை தான் இன்று நமக்கு இன்றியமையாதது என்று மறக்க வேண்டாம். புனித மார்ட்டின் டி போரஸ் பெரு நாட்டை சார்ந்தவர். அவர் குழந்தையாக இருக்கும்போது அவங்களுடைய அப்பா வந்து குடும்பத்தை விட்டு போயிட்டார், டைவர்ஸ் ஆயிட்டு. அவங்க இரண்டு பேரும், அவர் ஒரு அக்கா, இவன் ரெண்டு பேரும் சிறுவர்கள். இந்த தாய் ஒன்றும் படிப்பறிவில்லாதவர்கள், கூலி வேலை செஞ்சு தான் சாப்பிடணும், கூலி வேலை செஞ்சு தான் சாப்பிடணும். எனவே தாய்க்கு அந்த பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், வேலைக்கு போய் சென்று பிள்ளைங்களை வாழ வைத்தார்கள். ஒரு நாள் அவர்கள் வேலைக்கு சென்று ஏறக்குறைய இரவு நேரத்தில் வந்து கொஞ்சம் காசு கொண்டு வந்தாங்க. கூலி. இந்த கூலி தன் பையன், சின்ன குழந்தை பையன், சிறுவனுக்கு கொடுத்து, போய் வெளியே போய் வந்து பிரெட் வாங்கிட்டு வாப்பா, வாங்கிட்டு இன்னைக்கு நம்ம சாப்பிடுவோம் அனுப்பிவிட்டார்கள். அவன் திரும்பி வெறும் கையோடு வந்தானா. என்னாச்சுப்பா, பிரெட் வாங்க இல்லையா? அம்மா வர்ற வழியில ஒரு குழந்தையும் தாய் பட்டினியால் வாடுவதை நான் பார்த்து அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். அந்த தாய் தன் மகனின் உள்ளத்தில் பார்க்க ஒன்றுமே சொல்லவில்லை. ஆகவே அவர்கள் தூங்க சென்று விட்டார்கள் பட்டினியோடு. அந்த நேரத்தில் வந்து கதவு தட்டப்பட்டதாம். தட்டை பொழுது ஒரு வியாபாரி வந்தானா, ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு குடும்பத்தை நான் செலக்ட் பண்ணி அவர்களுக்கு என்னுடைய வியாபாரத்தில் வந்து ஒரு சில பொருட்களை கொடுப்பேன், இன்று உங்களுக்கு இந்த பொருட்களை கொடுக்கிறேன்னு சொன்னாராம். அவர் மகிழ்ச்சியோடு பெற்றுக் கொண்டார்கள். இதை நாம் நீதிமொழி ஆலயத்தில் படிக்கின்றோம். 19ஆம் அதிகாரம் 14இல் இறைவன் சொல்லுகின்றார், நீங்கள் வறியவருக்கு கொடுக்கின்ற பொழுது கடவுளுக்கு கடன் கொடுக்கின்றீர்கள். நீங்கள் வறியவருக்கு உதவி செய்கின்ற பொழுது கடவுளுக்கு கொடுக்கின்றீர்கள். அந்த கடவுள் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார்.
மாரினி கோரஸ் அந்த ஏழைக்கு கொடுத்தார். இறைவன் அதை பெற்றுக்கொண்டு இவர்களுக்கு பகிர்வாக கொடுத்தார். அந்த வகையான பகிர்வு தான் இன்று நமக்கு தேவை. பகிர்வு என்று சொல்கின்ற பொழுது திருவிழா நாட்களில் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் செய்ய வேண்டிய ஒரு தர்மம் என்று மறக்க வேண்டாம். இயேசு ஏழையாகி நாம் செல்வராக மாறுவதற்கு அதுதான் காரணம். எனவே இந்த பகிர்வு மூலமாக நாம் கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். ரத்ன சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், கடவுள் மனிதனானால் நாம் எப்பொழுது மனிதனாக போகின்றோம்? கடவுள் குழந்தையானால் நாம் எப்பொழுது குழந்தையாக போகின்றோம்? கடவுள் ஏழையானால் நாம் எப்பொழுது ஏழை கரிசனை கொண்டு வாழப் போகின்றோம் என்பதை சிந்திப்போம். எனவே மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இறைவன் தந்த அமைதியும் மகிழ்ச்சியும் உங்கள் உள்ளத்தில் இருந்து இறுதி வரை இறைவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.